நான் உலகத்தின் பல்வேறு இடங்களுக்கு வேலை நிமித்தமாக சென்றிருக்கிறேன், பல பேரை சந்திச்சிருக்கிறேன், அதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள், பள்ளிகள், அங்க இருக்கக்கூடிய பண்பாட்டு பின்னணிகள் இதெல்லாம் பார்க்கிறப்ப ஆச்சரியமாக எனக்கு படும், நம்ம ஊர்ல மட்டும் எப்படி இவ்வளவு தூரம் பிள்ளைகளுக்காக ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்றானுவோ அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். காலம் முழுக்க பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து, காலம் முழுக்க பிள்ளைகளின் படிப்புக்காகவும் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காகவும் உழைத்து உழைத்து தனக்கு ஒன்றும் சேர்க்காமல் உடம்புல வியாதியை மட்டும் விட்டுட்டு கடைசி வரைக்கும் பிள்ளை நல்லா இருந்தா போதும்னு அவனுக்காக காணி நிலமாவது சேர்த்து வச்சுட்டு சாகணும்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிற ஒரு ஊர் இந்த ஊர். ஒண்ணு. ரெண்டாவது, உசுரே போனாலும் செத்தேன், புள்ள எப்படியா படிக்க வச்சுக்கணும்டா, படிக்க வச்சா புள்ள பொழைச்சுக்கும்னு நம்புறது இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் நம்மளை இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாந்து நிறுத்திருக்கு. படிக்க வச்சிடணும் எப்படியாவது. ஆனா இந்த எல்லா டெடிகேஷனுக்கு பின்னால நம்ம கூடுதலாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு வந்திருக்கிறோமோ அப்படி என்று தோணுது. ரொம்ப டெடிகேட்டடா இருக்கும், ரொம்ப தியாக உணர்வோடு இருக்கும். நம்முடைய பணத்தினுடைய பெரும்பகுதியை பிள்ளைகளுடைய படிப்புக்காக செலவு செய்கிறோம். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் பட்ட சிரமம் எதையும் என்னுடைய பிள்ளை படக்கூடாது என்பதற்காக பிள்ளைகளை பற்றி எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆழ்ந்து கவனிக்கிறோமா என்று ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. சமீப காலமாக பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய, குறிப்பாக இந்த டூ கே கிட்ஸ் மேல வைக்கக்கூடிய பெரும் குற்றச்சாட்டு, இந்த தலைமுறை பிள்ளைகளே இப்படித்தான், இவங்க ரொம்ப மோசம், இவங்க சரியில்லை, நாங்கெல்லாம் எங்க காலத்துல எப்படி இருந்தோம் தெரியுமா, இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் மோசமா இருக்கானுங்க, இவங்கள்ட்ட ஒழுக்கம் இல்லை, அல்லது அவர்களுக்கு பொறுப்பாக இல்லை, சரியாக படிப்பதில்லை, தான் தோன்றித்தனமாக இருக்கிறார்கள், தவறுகள் செய்கிறார்கள். ஆக்சுவலா உங்களுக்கு முந்தைய தலைமுறை உங்களை பத்தி தான் சொன்னுச்சு. இன்னைக்கு நாற்பது வயசுல உட்கார்ந்துருக்கவங்க எல்லாரும் உங்களுக்கு முந்தின தலைமுறை என்ன சொன்னுச்சுன்னா, நாங்கெல்லாம் அந்த காலத்துல எப்படி இருந்தோம் தெரியுமா, நீங்கெல்லாம் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறீர்கள், நாங்களெல்லாம் அம்மா அப்பா பேச்ச அப்படி கேட்டோம். ஆக்சுவலா அம்மா அப்பா பேச்ச முன்ன விட கூடுதலாக பிள்ளைகள் இப்பதான் கேட்கறாங்க. பிரச்சனை என்னன்னா, அம்மா அப்பாக்கள் முன்ன மாதிரி சொல்றது கிடையாது, அதுதான் ப்ராப்ளம். ஒரு பிள்ளையோடு உரையாடுவது எப்படி என்பதே தெரியாத அளவிற்கு பெரும் குழப்பத்திற்குள் நாம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதான் பிரச்சனை. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னுடைய பிள்ளை மட்டும் மிகச் சரியாக இருக்க வேண்டும் என்று ஒரு வீட்டுக்குள் நினைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த வீட்டில் பிள்ளை சரியாக வளராது. ஒரு வீட்டில் இரண்டு விதிகள் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. தந்தை என்ன செய்கிறாரோ பிள்ளை அதை செய்யும், தாய் என்ன செய்கிறாரோ பிள்ளை அதை செய்யும். நான் அதை செய்வேன், நீ அதை செய்யக்கூடாது என்று சொல்லலாம் முடியாது. வெறும் அதிகாரத்தின் வழியாக பிள்ளைகளை வழிநடத்த முடியும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் அந்த தலைமுறைக்கான காலம் முடிந்து விட்டது என்ற யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த உலகம் வேறு, இப்போது இருக்கக்கூடிய உலகம் வேறு. அப்ப எதிர்த்து பேசுகிறவனை திமிரு பிடித்தவன் என்ற முத்திரை குத்தி கடைசியில பிள்ளைங்க எல்லாம் மோசம்னு முடிவு பண்ணி அபேண்டன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிட்டான். இவனுங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது. அவர்களுக்கு புரியும்படியாக சொல்லவில்லை என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சிக்கலே ஒழிய இவர்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது. இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் காது கொடுக்க கேட்க தயாராக இல்லை. எந்த காலத்திலும் பிள்ளைகள் காது கொடுத்து கேட்க தயாராக இருந்தவர்கள் அல்ல. இப்பெல்லாம் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிட்டதுனால பாலியத்தில் நீங்கள்லாம் என்னெல்லாம் பண்ணுங்கிற விவரம்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்களாம் நினச்சிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். திருநெல்வேலி பஜார்ல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, தென்காசியில் என்ன பண்ணுனீங்க, எல்லாரும் உங்க வயசுல என்ன பண்ணீங்கன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். எங்கள் தாத்தா பாட்டிகள் சொன்ன கதைகள் போக எங்களுக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் என்று ஒன்று இருக்கிறது. பட் ஒன் திங் is, அது ஒரு வயசு அப்படித்தான்.
பசங்களை ரொம்ப சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இங்க வந்து பசங்கள்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான் இருக்கிறீங்க. அப்போ பசங்களை சப்போர்ட் பண்ணி பேசுறோம்னா பசங்க இருக்கையில சப்போர்ட் பண்ணா தான் கைத்து கிடைக்கும். அதை பத்திலாம் நான் கவலைப்பட்டது கிடையாது. இருக்கிறவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ என் மனசாட்சிக்கு உட்பட உங்களை சொல்லணும் அப்படின்னு மட்டும்தான் நான் நினைப்பேன். அப்ப பிள்ளைகளை அபேண்ட் பண்ண பண்ணக்கூடிய கைவிடக்கூடிய போக்கு இருக்குல்ல, அதுதான் இப்போது பெரும் சிக்கல். பிள்ளைகள் தொடர்ச்சியாக கைவிடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் காலகட்டத்தில் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் அல்ல இப்போது பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். நீங்கள் சந்தித்த இஷ்யூஸை இப்ப பிள்ளைகள் சந்திக்கல, இவர்கள் வேறு மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலம் தந்திருக்கக்கூடிய சிக்கல்கள் என்பது வேறு. நாங்கெல்லாம் பொறுப்பாக படிச்சோம் இல்ல, நீங்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதிகபட்சம் உங்களுக்கு என்ன பெரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும்? இருபது வருஷத்துக்கு முன்னால திருநெல்வேலியில ஒரு படம் ரிலீஸ் ஆகும், தென்காசிலேருந்து வந்து பார்த்துருப்பீங்க, தூத்துக்குடிலேருந்து வந்து பார்த்துருப்பீங்க. புது படத்தை பார்த்தேன், ஊருக்குள்ள ஹீரோ மாதிரி சுத்திக்கிட்டு திரிவான், அவன் கதை சொல்லிக்கிட்டு இருப்பான் ஊருக்குள்ள. ஓப்பன் பண்ணா அத்தனை social media பிளாட்ஃபார்ம்ஸ், எங்கிட்டு திரும்பினாலும் மால், அங்கிட்டு திரும்பினா இது, இங்கிட்டு திரும்பினா இது, இதுக்கு நடுவில் ஒரு பிள்ளை படிக்கிறான், ரைட்டா? ஒரு பிள்ளைக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய சமூக சூழலுக்குள் இருந்து கொண்டு அந்த பிள்ளை எப்படி பிஹேவ் பண்றான்னு முதல்ல அப்சர்வ் பண்ண தயார் பண்ண. முதலில் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் நான் உங்கள்ட்ட வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. Please accept the kids as they are. எப்போது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அப்போதுதான் அவர்கள் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நீ உருப்பட மாட்டேன்னு ஒத்த வார்த்தையை சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறதுக்கு பேர் புத்திசாலித்தனம் கிடையாது. உங்களுடைய இயலாமையை இது காட்டுகிறது. இப்படி சொல்லுவதால் நீங்கள் என் மீது வருத்தப்படலாம், பரவாயில்ல, இருந்துட்டு போட்டும். நான் நிறைய நேரத்தில் பேசுறப்ப பேசும்போது கோவம் வரும். அப்புறமா வீட்டுக்கு போய் மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பார்த்து யோசிக்கிறப்ப தம்பி சரியா தான் சொன்னான்னு தோணும். அப்ப புரிஞ்சா கூட எனக்கு போதும்.